கிருஷ்ண ஜெயந்திக்கு அவலில் செஞ்ச ஒரு ஸ்வீட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கேஷ்யூநட், ட்ரை கிரேப்ஸ். ஒரு டம்ளர் அவல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சு ஊற வைங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். கேஷ்யூநட்டும் ட்ரை கிரேப்ஸ் எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆகணும். நான் இதில் கேஷ்யூநட்டும் ட்ரை கிரேப்ஸ் மட்டும் தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா பொடி பண்ண வெல்லம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். பாகு வரணும். இந்த மாதிரி பாகு நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி திக்காக ஆகணும் கொதி வந்து. இந்த டைமில் அரை டம்ளர் துருவின தேங்காய் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா கலரிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். கெட்டியாகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக ஆகணும். 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அவலும் வேகணும், தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி கலரிட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுறோம். ஏலக்காய் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. லைட்டாக சக்கரை போட்டுக்கோங்க. அந்த பொடி அதில் ஆட் பண்ணுறோம். ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கடைசியாக கேஷ்நட்டும் ட்ரை கிரேப்ஸில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கீ ஃப்ளேவர் உள்ளே இறங்கணும். கிருஷ்ண ஜெயந்திக்காக அவலில் செஞ்ச ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.